நாயகி தேவயானி அவர்களை அன்போடு பேச அழைக்கிறோம்.
மேடையில் வீட்டிருக்கும் பாக்யராஜ் சார் வணக்கம். அரவிந்தாத் sir, Venkatesh sir, Perarasu sir, E M I படத்தோட கதாநாயகி, படத்தோட ப்ரொடியூசர், டைரக்டர், எவ்ரிபடி, இங்க வந்திருக்கும் அனைவருக்கும், பிரஸ், மீடியா எல்லாருக்கும் உங்க தேவயானி ராஜகுமாரன் அன்பான வணக்கம். எனக்கு டைரக்டர்ஸ் யூனியனிலிருந்து இஎம்ஐயோட போஸ்டர் அனுப்புனாங்க, இந்த மாதிரி கலந்து கொள்ள வேண்டும் அப்படி சொல்லி. அதை பார்த்த உடனே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இஎம்ஐ டைட்டிலே ரொம்ப பிடிச்சிருந்தது. எல்லாருக்கும் கனெக்ட் ஆகிற மாதிரி டைட்டில், யூனிவர்சல் டைட்டில் தான் அது. ஸோ இஎம்ஐ இல்லாம யாராலையும் இருக்க முடியாது போல இருக்கேன். அப்படி ஒரு லைஃப்ல நம்ம வந்திருக்கோம். நல்லதும் கெட்டதும் கரெக்டா நம்ம அதை யூஸ் பண்ணா அதை விட ஒரு சிறப்பான ஒரு விஷயம் இல்லை இஎம்ஐ, இல்லையா? வீடு வாங்குறதுல இருந்து வண்டி வாங்குறதுல இருந்து எல்லாத்துக்கும் உதவுது இது. ஆனா அது வந்து தப்பா நம்ம ஓவரா பண்ணிட்டோம்னா கூட அது கெடுதல் தான். ஸோ எந்த அளவுக்கு அதை யூஸ் பண்றோமோ அதுதான் அது. பட் அதை ஒரு விழிப்புணர்வாகவும் ஒரு நல்ல விஷயமாவும் படத்தில் சொல்லியிருப்பாங்க. ஸோ படத்தோட ப்ரொடியூசருக்கு முதல்ல நம்ம வரவேற்போம். அவர் ஜெயிக்கணும். இந்த காலத்துல படம் பண்ணிட்டு ரிலீஸ் பண்றது, எந்த காலத்திலயும் படம் பண்ணிட்டு ரிலீஸ் பண்றது ரொம்ப பெரிய ஒரு மிகப்பெரிய ஒரு சாதனை. அந்த சாதனையில நீங்க இறங்கியிருக்கீங்க சார், வாழ்த்துக்கள். நீங்க ஜெயிக்கணும், அதுதான் ரொம்ப முக்கியமானது. நம்ம போட்ட காசை நமக்கு திரும்பி வரணும். அதுல இருந்து அட்லீஸ்ட் பத்தோ இருபதோ நமக்கு அதிகமா கிடைக்கணும். அந்த மாதிரி அந்த மாதிரி ஒரு நல்ல உங்களுக்கு வரணும். And I hope it happens. Yes. So this அதே மாதிரி படத்தோட டைரக்டருக்கு வாழ்த்துக்கள். யா, நாங்கெல்லாம் நடிக்கும் போது டைரக்டர்ஸ் வந்து நமக்கு கதை சொல்லும் போது நடுவுல நாங்க கேட்போம், யார் நீங்க யாரோட அசிஸ்டன்ட் அப்படி கேட்போம். ஸோ அந்த மாதிரி நிறைய விக்ரமன் சாரோட அசிஸ்டன்ஸோட ஒர்க் பண்ணியிருக்கேன். கே எஸ் ரவிக்குமார் சாரோட நிறைய அசிஸ்டன்ஸ் கூட நான் படங்கள் பண்ணியிருக்கேன். சுந்தர் சி சாரோட நிறைய அசிஸ்டன்ஸ் கூட ஒர்க் பண்ணியிருக்கேன். ஸோ நிறைய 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 நல்ல புதிய தயாரிப்பாளர் கூட நான் வந்து ஃபர்ஸ்ட் படம் பண்ணியிருக்கேன். ஸோ அவங்க எல்லாம் வந்து ஒரு ஜெனரேஷன்ஸா வருவாங்க, எந்த ஸ்கூல்ல இருந்து வராங்க. ரொம்ப சந்தோஷம், பேரரசு சாரோட ஸ்கூல்ல இருந்து வந்திருக்கீங்க, வாழ்த்துக்கள். இந்த படத்துல ஒர்க் பண்ண Dhanya, yeah, all the best to you. Yeah, and படத்தில் நடிச்ச ஆதவன் சார், நிறைய இன்னும் நீங்க நடிக்கணும். உங்க ஸ்பீச் ரொம்ப அருமையா இருந்தது.
இன்னும் வருஷத்துல ரெண்டு மூணு படங்கள் பண்ணுங்க சார். அஜித் குமார் சார் மாதிரி இருக்காதீங்க. We want you to see more. Yeah, and Pandi, you also. I think I worked with you long back, இல்லையா? சேர்ந்து ஒர்க் பண்ணியிருக்கோம் நம்ம. Yeah, so you should work more. And everybody, and the hero of the today's function, you look so cute. <laughs> So all the best to you. Hmm? I hope this film is a grand success. நான் மிஸ் பண்ணிட்டேன், I'm sorry. Audio கொஞ்சம், மீன்ஸ் ட்ரெய்லர் பார்க்கறதுக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. பட் எனிவே ரொம்ப நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். இதில் ஒர்க் பண்ற எல்லாருக்கும், ஃபுல் டீமுக்கு என்னோட வாழ்த்துக்கள். நிறைய சக்சஸ், பெரிய சக்சஸ் ஆகணும். யா.